இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And BROLL Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வாழைப்பழத்தின் நன்மைகள். வாழைப்பழம் எவ்வளோ ஆரோக்கியமானது என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாகவும் சோடியம் குறைவாகவும் இருக்குது. இதில் எண்ணற்ற நன்மைகள் உள்ளடங்கி இருக்குன்றத பார்க்கலாம். பொதுவாக வாழைப்பழத்தை அனைவருமே சாப்பிடலாம். நீரிழிவு நோய், இதய நோய், சிறுநீரக நோய், புற்றுநோய் உள்ளவர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் வாழைப்பழத்தை சாப்பிடலாம். இத்தகைய வாழைப்பழத்தின் நன்மைகளை புரிந்து வாழைப்பழத்தை மட்டுமே தொடர்ந்து 12 நாட்கள் சாப்பிட்டுட்டு, இந்த 12 நாட்களும் நல்ல கனிந்த வாழைப்பழத்தை மட்டுமே சாப்பிட்டு அதோட அதிகமாக தண்ணீர் குடித்து உடற்பயிற்சி செஞ்சு நல்லா தூங்கி எழுந்து தன் உடல்ல தேங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து உடல் எடையையும் குறைத்து சிக்கென்று நிறைய பேர் மாறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில மாற்றங்களை உணர்ந்திருக்காங்க. இப்பொழுது அந்த 12 நாட்கள் தொடர்ந்து வெறும் வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டு தன் உடல்ல என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குன்றத பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல்ல வயிற்று பிரச்சனைகள். வாழைப்பழங்கள் மட்டும் உட்கொண்டு வந்தால் முதல்ல செரிமானம் சீராகவே இருக்கும். அதை நம்ம உணர முடியும். வாழைப்பழ டயட்டுன்னு சொல்லுவாங்க. வெறும் வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு டயட் இருக்கிறவங்க வாழைப்பழ டயட்டை மேற்கொண்டு பின் செரிமானமும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படுவதை நல்லா உணர்ந்திருக்காங்க. இதற்கு வாழைப்பழத்தில் உள்ள நார் சத்து தான் காரணம். அடுத்தது வாழைப்பழ டயட்ல மேற்கொண்ட பின் மனம் நன்கு அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் இருப்பதையும் உணர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய படைப்பாற்றல் அதிகரிப்பதையும் மேலும் எதிலும் நன்கு கவனத்தை செலுத்த முடியும். இதற்கு அதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் ரிஃபோடோஃபின் தான் முக்கிய காரணம். இவையே உடல்ல உள்ள செல்களை சீராக தொடர்பு கொள்வதற்கும் இல்லை மூளையில் சரியான ஆக்சிஜன் அளவை செலுத்துவதற்கும் உதவியா இருக்கு இந்த வாழைப்பழம். அடுத்தது வாழைப்பழ டயட் மேற்கொண்டவங்க முன்னிருந்த உயிர் இரத்த சர்க்கரை அளவானது இந்த டயட் மேற்கொண்ட பின் சரியான அளவில் இருந்ததாம். இதுவரை சோர்வை சந்தித்த இவர்கள் வாழைப்பழ டயட் பின்பற்றும் பொழுது மிகவும் சுறுசுறுப்புடன் இருப்பதை உணர முடியுது. அடுத்தது இதுவரை இருந்த ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் பிரச்சனையானது வாழைப்பழ டயட் பின்பற்றும் போது இல்லை என்பதை நன்கு உணர முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி எடை குறைவு. வாழைப்பழ டயட் பின்பற்றியதன் விளைவாக உடல் எடையில் நல்ல மாற்றம் தெரிஞ்சிருக்கு. உடல்ல இதுவரை இருந்த பிரச்சனையை நீக்கி ஆரோக்கியமாக இருப்பதையும் உணர முடிஞ்சிருக்கு.
அடுத்தது வாழைப்பழ டயட் அனைவருக்குமே பொருந்தாது. குறிப்பாக தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த டயட் சரியானது அல்ல. எனவே இந்த டயட்டை மேற்கொள்ளும் முன் மருத்துவரிடம் ஆலோசிப்பது ரொம்ப நல்லது. அதன் பிறகு நீங்கள் இந்த வாழைப்பழ டயட்டை ஆரம்பிக்கலாம். ஏன்னா வாழைப்பழத்தில் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.